மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு sisusaviya paper Sabaragamuwa மாகாணம் பதினோராவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து பத்தாவது கேள்வி மட்டும் விடைகளோட விளக்கத்தோட உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. தேவையானாக்கள் பார்வையிட்டு கொள்ளலாம். பதினோராவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், கோலத்தின் அடிப்படையில் எக்ஸ் கம y ஆகியவற்றின் பெறுமதியை தெரிவு செய்க. ஓ, இங்கே ஒரு எண் கோலம் மாதிரி ஒரு அமைப்பொன்று காட்டப்பட்டிருக்கு. அப்ப தெரியுது எங்களுக்கு எக்ஸ் கம y ஆகியவற்றின் பெறுமதியா. எக்ஸ் இங்கே இருக்கு, y இங்கே இருக்கு. அப்ப நீங்க பாருங்க, இதுல பத்து இருக்கு, மூன்று நாலு அஞ்சு, அதுக்கு நேரா ஐம்பது இருக்குது. பத்துக்கும் அஞ்சுக்கும் என்ன தொடர்பு? அஞ்ச பத்தால என்ன செய்திருக்கு? ஐ பத்து ஐம்பது, விளங்குதா? பெருக்கி இருக்கிறாங்க. இங்க பெருக்கல் நடைபெற்றிருக்கு. ஐ பத்து ஐம்பது. அதே மாதிரி மூ பத்து முப்பது, நா பத்து நாற்பது, இந்த தொடர்புல இருக்கு. சரி, ஆனா எங்களை கேட்டது எக்ஸும் வையும். இப்ப அடுத்ததுக்கு போவோம். அதே மாதிரி பெருக்கல் தான். நால் நாலால இருபதை பெருக்கி கிடக்கு. நான் இருபது எண்பது. அப்ப நாங்களும் பெருக்குவோம். மூ இருபது அறுபது. அதே மாதிரி அஞ்சால இருபதை பெருக்கினா நூறு. சாதாரண பெருக்கல், இதுல வேற ஒன்றும் யோசிக்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி முப்பதுக்கு மூ முப்பது தொண்ணூறு, நான் முப்பது எவ்வளவு பெருக்குங்கோ, தெரியாட்டி பெருக்குங்கோ. நான் சைபர் சைபர் நான் மூன்று பன்னெண்டு, நூற்றி இருபது. இப்ப விடை எடுத்துட்டோமா இல்லையா? இலகுவான கேள்வி, இதுக்கு கன நேரம் எடுக்க தேவையில்லை. அப்ப எக்ஸ் வந்து நூறு, y வந்து நூற்றி இருபது. விடை இருக்கா? நூறு நூற்றி இருபதும். ஓ, மூன்றாவது விடையில இருக்கு. சரி, பன்னெண்டாவது கேள்விக்கு போவோம். வட்ட வடிவிலான மேசையை சுற்றி பன்னிரண்டு பேர் சமமான இடைவெளிகளில் நிற்கின்றனர். அப்படியாயின் மூன்றாவதாக நிற்கும் நபருக்கு முன்னால் நிற்கும் நபராக இருப்பவர். சரியா? அப்ப நீங்க என்ன செய்யுங்கோ, பன்னெண்டு பேர் எப்படி இருப்பாங்கன்னு இருக்கா உங்களோட பேப்பர்ல கீறுங்கோ. சரியா?
இது மனதாலையும் செய்யலாம். நான் உங்களுக்கு கீறி விளங்கப்படுத்துறேன்னு பாருங்க. அப்ப நான் கீறினா இதுல ஒரு ஆள் ஒன்று, சரியா? அவருக்கு நேர இன்னொரு ஆள் இருப்பார். விளங்குதா? வட்ட வடிவமா இருக்கேக்க ஒரு ஆளுக்கு நேர இன்னொரு ஆள் இருப்பார் தானே. சரி, இப்ப ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அப்ப இனி பாப்போம், பன்னெண்டு பேரா மொத்தமா. அப்ப ரெண்டுல ரெண்டு பன்னெண்டுல ரெண்டு போனா பத்து. அப்ப மிச்சம் இருக்கிற பத்து பேரையும் சரி சமனா ரெண்டு பக்கமும் போடுவோம். ஏன்? வட்டம் தானே. அப்ப சரி சமனா போடுவோம். பத்தை ரெண்டால பிரிச்சா அஞ்சு. அப்ப இங்கால அஞ்சு பேர், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. அதே மாதிரி அங்காலையும் அஞ்சு பேர், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இப்ப நீங்க பாருங்க, இவர் முதலாவது ஆள், சரியா? அவருக்கு நேரே எத்தனையாவது ஆள் நிக்கிறார்? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. சரியா? நாங்கள் எல்லாரையும் சரியா கீறிட்டோம். இப்ப எங்களை கேட்டது மூன்றாவதாக நிற்கும் நபருக்கு முன்னால் நிற்கும் நபர், மூன்றாவது ஆளுக்கு முன்னால் நிற்கிறவர். அப்ப நீங்க பாருங்க, முதலாவது முதலாவது ஆளுக்கு முன்னால நிற்கிறவர் ஏழாவது, ரெண்டாவது ஆளுக்கு முன்னால நிற்கிறவர் எட்டாவது, மூன்றாவது ஆளுக்கு முன்னால நிற்கிறவர் ஒன்பதாவது ஆள். விளங்குதா? இதை நீங்க கீறி பார்த்து போடலாம். சரியா? விளங்குதா? சரி, இதை நீங்க மனதால செய்யணுமெண்டா இது கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்? உங்களுக்கு இதுல பன்னெண்டு பேரா, ஒன்றுல இருந்து பன்னெண்டு மட்டும் நீங்க எழுதணும். எழுதிட்டு பாருங்க, அந்த எதிர் எதிர் ஆக்களை கூட்டினா வேற வேற இலக்கங்கள்லாம் வருது. ஒன்றையும் ஏழையும் கூட்டினா எட்டு, ரெண்டையும் எட்டையும் கூட்டினா பத்து, ஒன்பதையும் மூணையும் கூட்டினா பன்னெண்டு. அப்ப உங்களுக்கு தெரியுது ரெண்டு ரெண்டா கூடி கொண்டு போகுது. சரியா? ஆனா வித்தியாசம் என்ன? வித்தியாசம் ஆறு. ஏழுல இருந்து ஒன்று போனா ஆறு. அதே மாதிரி மூன்றாவதா நிக்கிற ஆளுக்கு முன்னால ஒன்பதாவதா நிக்கிறாள். ஒன்பதுல இருந்து மூன்று போனா ஆறு.
இதை வச்சும் நீங்க செய்யலாம். இதை நீங்க ஏற்கனவே இப்படி ஒரு கேள்வி செய்திருந்தா தான் விடையை உடனடியா போடலாம். அந்த நேரம் யோசிச்சு கண்டுபிடிக்கலாம். அந்த நேரம் கீறி பார்த்து தான் கண்டுபிடிக்கலாம். அதுக்குத்தான் சொல்றது பயிற்சி வேணும். இப்படியான கேள்விகளை செய்து பார்த்தா இலகுவா விடையை போடலாம். இப்போ ஒரு பிள்ளை வந்து முதல்ல ஏற்கனவே இந்த கேள்வியை செய்கிறார். இப்படி கேள்வி செய்துட்டு எக்ஸாமுக்கு போறேன். அங்க இப்படி கேள்வி இருந்தா அவர் இந்த மெத்தட்ல செய்வார். வித்தியாசத்தை வச்சு விடையை போட்டுக்கொள்ளுவார். விளங்குதா? சரி, அடுத்ததுக்கு போவோம். அடுத்த கேள்வி பதிமூன்றாவது கேள்வி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப் அம்மா அப்பா தனது நாலு பிள்ளைகளுடன் அரை சொகுசு பேருந்தில் அனுராதபுரத்துக்கு செல்வதற்கு ஆயத்தமாயினராம். பெரியோருக்கான கட்டணத்தின் அரைவாசி சிறுவர்களுக்கான கட்டணமாக காணப்பட்டது. அப்ப பெரியோருக்கான கட்டணத்தின் அரைவாசி தானாம் சிறுவர்களுக்கான கட்டணமாக காணப்பட்டதாம். சரியோ? அவர்கள் அனைவரும் பிரயாணத்தை சென்று வருவதற்கு செலவாகும் மொத்த பணம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. சரியா? அப்ப அவர்கள் அனைவரும் பிரயாணத்தை சென்று வருவதற்கு செலவாகும் மொத்த பணம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ஆகுமா. அவர்கள் அனைவரும் அனுராதபுரம் செல்வதற்கு செலவாகிய பணம். இதுல பாருங்கோ, உங்களை tamil மூலம், அதாவது தமிழை நீங்க விளங்கி கொள்றதை வச்சு இந்த கேள்வியை உங்களை மடக்க பாக்குறாங்க, உங்களை பிழை எடுக்க வைக்க பாக்குறாங்க. எப்படி நீங்க கவனிங்கோ, அவர்கள் அனைவரும் பிரயாணத்தை சென்று வருவதற்கு, சென்று வருவதற்கு போட்டு வாரத்துக்கு, போட்டு வாரத்துக்கு தான் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபா. சரியா? போகவும் வரவும் சேர்த்து. கேள்வி கேட்டு கிடக்கு, அவர்கள் அனைவரும் அனுராதபுரம் செல்வதற்கு செலவாகிய பணம். அப்ப என்ன செய்யணும்? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதை ரெண்டால பிரிச்சால் உங்களுக்கு போற செலவு வரும், செல்வதற்கு செலவாகிய பணம் வரும். பிரியுங்கோ ரெண்டால, ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரெண்டால பிரியுங்கோ. பிரிச்சால் ஈரெட்டு பதினாறு, ஈர் நான்கு எட்டு, சைபர் அப்படியே வரும், எண்ணூற்றி நாற்பது ரூபா. சரியா? கவனம், tamil மிகவும் முக்கியம். வடிவா கேள்வியை வாசிங்கோ, அப்பதான் இந்த கேள்வி நீங்க சரி எடுக்கலாம். அல்லது இலகுவா உங்களை மடக்கிடுவாங்க, பிழை எடுத்துருவீங்க. சரியா? இது கஷ்டமான கேள்வியா? இல்லை, கவனமா தமிழை வாசிச்சா சரி. சரி, அடுத்ததை பார்ப்போம்.
ஒரு பிள்ளைக்கான பிரயாண கட்டணமாக அமைவது. அப்ப நீங்க பார்க்கணும், பெரியோருக்கான கட்டணத்தின் அரைவாசி சிறுவர்களுக்கா. அவை எத்தனை பேர்? அம்மா அப்பா. அம்மாவுக்கு ஒரு டிக்கெட், அப்பாவுக்கு ஒரு டிக்கெட். நாலு பிள்ளைகளுக்கு அரை டிக்கெட். ஏன்? பெரியோருக்கான கட்டணத்தின் அரைவாசி சிறுவர்களுக்கான கட்டணமா? அப்ப நாலு பேருக்கும் அரை டிக்கெட். அரை அரையா நாலு அரை கிடக்கு. சரியோ? அரைவாசி அரைவாசியா நாலு டிக்கெட். இப்ப மொத்தமா கூட்டுங்கோ. அம்மாக்கு அப்பாவுக்கு சேர்த்து ஒன்று மூணு ரெண்டு. சரியா? இந்த அரை எல்லாத்தையும் கூட்டுங்கோ. அரை மறையும் ஒன்று, அரை மறையும் ஒன்று, ஒன்று ஒன்றும் ரெண்டு. இங்கேயும் ரெண்டு இருக்கு. அப்ப ரெண்டு ரெண்டு நாலு, மொத்தமா நாலு டிக்கெட், நாலு முழு டிக்கெட். சரியா? இப்ப நாங்க போய் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் எண்ணூற்றி நாற்பது ரூபா போட்டு வா போறதுக்கு டிக்கெட் வந்து போறதுக்கும் வாரத்துக்கும் சேர்த்து இருக்காது. போறதுக்கு மட்டும் தனியே தான் இருக்கும். நீங்க ஒரு இடத்துக்கு போகணுமெண்டா அந்த இடத்துக்கு போறதுக்கு மட்டும்தான் டிக்கெட் இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் டிக்கெட் கொடுக்குறீங்களா ஒரு இடத்தையும்? எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா? பஸ்ஸில் ட்ரெயினில் போயிட்டு வாரத்துக்கு டிக்கெட் எடுக்கிறது இல்லையே. அப்ப கவனமா இருக்கும். சரியா? அப்ப எண்ணூற்றி நாற்பது ரூபாவை நாலால பிரியுங்க. நாலால பிரிச்சா நான் ஒன் நாவி ரெண்டு எட்டு, நான் ஒன்று நாலு, அப்படியே சைவர கீழே இறக்குவோம். இருநூற்றி பத்து ரூபா. அப்போ ஒரு டிக்கெட் வந்து இருநூற்றி பத்து ரூபா. சரியா? ஒரு டிக்கெட் வந்து இருநூற்றி பத்து ரூபா. ஆனா கேட்டது ஒரு பிள்ளைக்கான பிரயாண கட்டணமாக அமைவது. பிள்ளைக்கு எவ்வளவு? அரை டிக்கெட். இருநூற்றி பத்து ரூபா ஒரு டிக்கெட் ரெண்டா அரை டிக்கெட் எவ்வளவு? இருநூற்றி பத்தை ரெண்டால பிரியுங்கோ. பிரிச்சா ஈரொண்டு ரெண்டு சைபர், ஒண்டை கீழே இறக்குங்கோ. ஒன்றுக்குள்ள ரெண்டு அடங்காது, சைபர் சைபரை கீழே போடுங்கோ. திருப்பி பக்கத்துல இருக்கிற சைபர் இறக்கினா பத்து, ஈரஞ்சு பத்து, ரூபாய் நூற்றி ஐந்து. விளங்குதா? இப்படித்தான் மாணவர்களை கேள்வியை செய்கிறது. இதுல முக்கியமான ஒன்று tamil, மிச்சதெல்லாம் பிரித்தெல்லாம், பிரித்தலும் கூட்டலும். இந்த அறை எல்லாத்தையும் கூட்டணும், மொத்தமா எத்தனை டிக்கெட்னு பார்க்கணும். விளங்குதா? அடுத்த கேள்விக்கு போக போறோம்.
பதினைந்தாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், மணத்தியாலத்துக்கு ஐந்து நிமிடங்கள் குறைவாக செயற்படுகின்ற கடிகாரம் ஒன்றில் முற்பகல் ஆறு மணிக்கு சரியான நேரத்தை வைத்தால் பிற்பகல் நாலு மணியாகும் போது குறித்த கடிகாரம் காட்டும் நேரம் யாது? அப்ப இது ஒரு நல்ல கேள்வி. நீங்க பாருங்கோ, மணத்தியாலத்துக்கு அஞ்சு நிமிடமா, அப்ப ஆறு மணிக்கு சரியான நேரத்தை செட் பண்ணி விட்டா ஏழு மணிக்கு அது எந்த நேரத்தை காட்டும்? அஞ்சு நிமிடம் குறைவா காட்டுமா? ஆறு ஐம்பத்தஞ்சை காட்டும் ஏழு மணி என்றா. விளங்குதா? எட்டு மணி என்றா ரெண்டு மணத்தியாலம் போட்டுது, அப்ப ஏழு ஐம்பதை காட்டும். சரியா? இது அஞ்சு நிமிஷம் குறைவா காட்டுது ஒரு மணத்தியாலத்துக்கு. ரெண்டு மணத்தியாலம் வேண்டா பத்து நிமிடம் குறைவா காட்டுது. இப்ப உங்களை கேட்டிருக்கு ஆறு மணிக்கு சரியான நேரத்தை வைத்தால் பிற்பகல் நாலு மணிக்கு. அப்ப நாங்க என்ன காணணும்டா, பிற்பகல் நாலு மணிக்கும் முற்பகல் ஆறு மணிக்கும் இடையிலான வித்தியாசம், இடையில எத்தனை மணத்தியாலம் பெறப்போகுதுன்னு காணும். சரியா? பிற்பகல் நாலு மணியா? பிற்பகல் நாலு மணியை என்னென்ன நியம நேரத்துல மாத்துறது? நாலோட பன்னெண்டை கூட்டுங்க, பதினாறு. பதினாறு மணி. சரியா? பதினாறு மணி. முற்பகல் ஆறு மணி கழியுங்க. கழிச்சா உங்களுக்கு என்ன விட வருகுது? பத்து மணத்தியாலம் பெருகுது. பத்து மணத்தியாலம் பத்து மணத்தியாலம் ஓடிட்டுது. உங்களை சொல்லிருக்கு மணத்தியாலத்துக்கு அஞ்சு நிமிடமா. அப்ப பத்து மணத்தியாலத்துக்கு பத்து அஞ்சால பெருக்கினா ஐம்பது மணத்தியாலம், ஐம்பது நிமிடம். சரியா? மணத்தியாலத்துக்கு அஞ்சு நிமிடம், அப்ப பத்து மணத்தியாலத்துக்கு ஐ பத்து ஐம்பது நிமிடம். இப்ப நாலு மணி என்றா ஐம்பது நிமிடம் குறைவா காட்டணும். நாலு மணியில ஐம்பது நிமிடம் போனா மூன்று பத்து, பிற்பகல் மூன்று பத்து. இதுதான் சரியான விடை. விளங்குதா? இப்படி கேள்விகள் அடிக்கடி வாரது, கவனமா செய்து கொள்ளுங்க. சரி, பார்ப்போம். அடுத்தது பாடலை துணையாக கொண்டு பதினாறு கம பதினேழு ஆகிய வினாக்களுக்கு விடை தரட்டாம். அப்ப நாங்க பாட்டை வாசிப்போம். வெள்ளை நிறத்ததொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறம் ஆகும். இந்த பாட்டை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, பாடலில் குறிப்பிடப்படுவது சரியா? பாடலில் என்னத்தை பற்றி குறிப்பிடப்படுது?
அப்ப இதுல குறிப்பிடப்படுறது நிறத்தை பற்றி. ஏனென்றா உங்களுக்கு அங்கால தெரியும், சாம்பல் நிறத்தொரு பூனை, வெள்ளை நிறத்தொரு பூனை, கருப்பு நிறத்த ஒரு பூனை என்றெல்லாம் வருகுது பாட்டுல. அப்ப இங்க என்ன சொல்லுதென்றால் நிறம், அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நிறம் இருக்கலாம், ஆனா எல்லாரும் சமன் என்றது குறிப்பிடப்படுது. அதுதான் இங்க முக்கியம். அப்ப இந்த பாடல்ல குறிப்பிடப்படுவது நிறத்தை பற்றி. நீங்க உடனே பூனை என்னன்னா பூனையை பற்றி என்ன போட்டுறாதீங்க, சரியா? நீங்க அங்கால பாட்டின் மிச்ச பகுதியை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறத்தை பற்றி தான் கூடுதலா சொல்லப்படுது. சரியா? சரி, பாடலை பாடியவர் யார்? உங்களுக்கு தெரியும், பாரதியார். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். இன்று சனிக்கிழமையா? அப்ப இன்று சனிக்கிழமை உடனே நோட் பண்ணி போட்டு ஈனாண்டு போடுங்க. இன்று சனிக்கிழமை ஈனாண்டு போட்டு பக்கத்துல சாணாண்டும் போடுங்க. உங்களுக்கு எப்படி விளங்குதோ அப்படி குறிச்சு கொள்ளுங்க. இன்று சனிக்கிழமை. அப்ப நாங்க நேற்றையும் நாளையும் காணலாம். அப்ப நேற்று என்ன கிழமை? வெள்ளி. நாளைக்கு ஞாயிறு. அதையும் குறிச்சாச்சு. தேவையோ தேவையில்லையோ குறிச்சாச்சு. சரி, இன்று சனிக்கிழமை. நாமல் நேற்றைய முந்திய நாளுக்கு முந்திய தினம். நேற்றைய நேற்றைய முந்திய நாள் என்ன? நேற்றைய முந்திய நாள், நேற்றைக்கு வெள்ளி, நேற்றைய முந்திய நாள் வியாழன். சரி, முந்திய நாளுக்கு முந்திய தினம். அப்ப வியாழனுக்கு முந்திய தினம் புதன். அதையும் கண்டாச்சு. பாத்தீங்களோ, நான் குறிச்சு வச்சது நல்லதா போச்சு, இலகுவா சொல்லி போட்டேன். நுவரெலியாக்கு சென்றார். நாளை மறு மறுதினத்துக்கு அடுத்த நாள் இருபத்தஞ்சாம் தேதியா. அன்றைய தினம் மோக்சியின் பிறந்த நாள். நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் இருபத்தஞ்சாம் தேதியா. அப்ப நாளை மறுதினம், நாளைக்கு ஞாயிறு. அப்ப நாளை மறுதினம் என்ன கிழமை? திங்கள். நாளைக்கு அடுத்த நாள் தானே நாளை மறுதினம் திங்கள். நாளை மறுதினம் திங்கள். நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் இருபத்தஞ்சு. அப்ப செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி. செவ்வாய்க்கிழமை இருபத்தைந்தாம் தேதி. விளங்குதா? சரி, அன்றைய தினம் மோக்சின பிறந்த நாளா. அப்ப செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி மோக்சின பிறந்த நாள். அதையும் கண்டாச்சு. கேள்விக்கு போவோம். நாமல் நுவரெலியாவுக்கு சென்ற கிழமை மற்றும் தேதி. அப்ப அவர் எப்ப போனவர்?
நேற்றைய முந்திய நாளுக்கு முந்திய தினம் போனவரா? சரியோ? அதுதான் எங்க கண்டு வச்சுக்கிறோம். புதன்கிழமை. நேற்று வெள்ளிக்கிழமை, அதுக்கு முந்திய நாள் வியாழன், அதுக்கு முந்திய தினம் புதன்கிழமை. விடையில புதன் இருக்கா? ஓ, ஒரு விடை தான் இருக்கு. கீறி விடுங்க, உங்களுக்கு தியதி எல்லாம் தேவையில்லை. புதன் என்று ஒரு விடை இருந்தா அதை கீறி விடுங்க, ஏன்னா எங்களுக்கு தெரியும் சரியா. திகதி எல்லாம் போட்டு பார்க்க தேவையில்லை. இனி பாருங்கோ, மோக்சியின் பிறந்த நாளாக இருப்பது. ஓ, அதுவும் கண்டு வச்சுக்கிறோம். என்ன? செவ்வாய்க்கிழமை இருபத்தைந்தாம் தேதியாம். அப்ப செவ்வாய் அங்க சொல்லிட்டாங்க இருபத்தஞ்சாம் தேதி மோக்சியின் பிறந்த நாள் என்று. அப்ப நாங்கள் செவ்வாய் என்று கண்டு வச்சுக்கிறோம். ஆகவே மாணவர்களை நீங்க நோட் பண்ணுங்க, குறியுங்கோ, அப்படியே இப்படி எழுதுங்க பக்கத்துல. உங்களோட பேப்பர் தானே, யாரும் கேட்க மாட்டாங்க. அதுல பக்கத்துல எழுதி போட்டு விடையை பார்த்து போடுறதுதான் வேலை. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். இருபதாவது கேள்வி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். குறிப்பிட்ட நகரம் ஒன்றின் அமைவிடம் தொடர்பான வரைபடம் கீழே தரப்பட்டிருக்கா. அதன் அடிப்படையில் நபர் ஒருவர் ஏயிலிருந்து டி வரை பயணித்த முறை தொடர்பாக சரியாக தெரிவிக்கும் கூற்று. அப்ப இப்படியான கேள்விகளுக்கு கூட்டை வச்சுதான் நாங்க விடையை கண்டுபிடிக்கணும். சரியா? அப்ப நான் முதலாவது கூட்டை வாசிக்க போறேன். உங்களுக்கு படம் தந்திருக்கு. இடது பக்கம் திரும்பும் தடவைகளின் எண்ணிக்கை வலது பக்கம் திரும்புங்களின் தடவைகளை விட அதிகம். ஆ, அப்ப உங்களுக்கு கூட்டை வாசிச்சோன்னு தெரியுது. இடது வலதை பற்றி கதைச்சிட்டாங்க. நாங்க உடனே எழுத வேண்டியதுதான், படத்துல நோட் பண்ண வேண்டியதுதான். இடது வலதெல்லாம் நோட் பண்ணுவோம். சரியா? நாங்க நோட் பண்ணுவோம். ஏயில இருந்து தொடங்குவோம். ஏயில இருந்து நேர போறார், போய் எந்த வடம் திரும்புறார்? இடது. ஈனாண்டு போடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு போடுங்க. உங்களுக்கு விளங்குற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு விட தான் வேணும். சரியா? இடது. இப்படியே நேர போய் இனி எந்த வடம் திரும்புவார்? வலது. வானாண்டு போடுங்க. இந்த முடக்குல வானா. சரி, திருப்பி நேர போய் எந்த வடம் திரும்புறார்? இடது. ஈனாண்டு போடுங்க. திருப்பி நேர போய் எந்த வளம்? வலது. சரி, இப்ப ஏயில இருந்து டிக்கு போறதுக்கு நாங்கள் எல்லாம் குறிச்சாச்சு. எல்லா முடக்குலையும் குறிச்சிட்டோமோ? எங்கெங்க திரும்புறாரோ அதுல இடது வலது குறிச்சாச்சு. சரி, இப்ப கூட்டுக்கு போவோம்.
இடது பக்கம் திரும்பும் தடவைகளின் எண்ணிக்கை வலது பக்கம் திரும்பும் தடவைகளை விட அதிகம். இல்லை. ஏன்? ரெண்டு வலதும் ரெண்டு இடதும் இருக்கு, ரெண்டும் சமன். சமன் என்று கூட்டியிருக்கா. வலது மற்றும் இடது பக்கங்கள் திரும்புகின்ற தடவைகள் சமனாகும். மூன்றாவது விடையில இருக்கு. ஆகவே மாணவர்களே, வடிவா நீங்க கேள்வியை விளங்கி போட்டுக்கொண்டீங்கன்னா சரி. நாலு திரும்பல் பாதைகள் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. நாலுலையும் இதுல இடது, இடப்பக்கம் திரும்பி நேர போய் வலது, திருப்பி இடது, திருப்பி வலது, கடைசியா டியில வந்து நிற்பேன். ஆகவே இடதும் வலதும் சமன். மிகவும் இலகுவான கேள்வி. ஆகவே மாணவர்களை தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இருபதாவது கேள்விக்கு பிறகு உங்களுக்கு அடுத்த காணொலியில விளக்கமும் விடைகளும் வந்து கொண்டிருக்கு. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வையுங்க. அப்பதான் எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்வையிட்டு கொள்ளலாம். சரியா? அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்க. நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.